உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு தந்து வலிமைப்படுத்துங்கள்.
வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
தமிழ் தேசிய சிந்தனையாளர் paarisalan அவர்கள் வந்து இன்னைக்கு காலையில் ஒரு பதிவு போட்டிருந்தாரு காணொலி. அதில் வந்து வரக்கூடிய தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து தமிழ் தேசிய அமைப்பாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு என்னுடைய ஆதரவு தெரிவிப்பேன், அதே போல் எல்லாரும் தெரிவிக்கணும். எதாவது எதனால் நீங்கள் ஆதரவு தெரிவிக்கணும், என்ன காரணத்தினால ஆதரவு தெரிவிக்கணும், எதனால் திமுகவும் திமுக கூட்டணியாக இருக்கக்கூடிய காங்கிரஸும் பாஜகவும் அதிமுகவும் வரவே கூடாது, அதாவது பொது பொதுவாக சொல்ல போனால் பாஜகவும் காங்கிரஸையும் வரக்கூடாது அப்படின்ற மாதிரியான பல விளக்கத்தை கொடுத்து தமிழ் தேசிய அமைப்புகள் எதுக்கு அதிலே அதிகாரத்துக்கு வரணுன்ற மாதிரியான பல விளக்கத்தை கொடுத்து ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தாப்புல. உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருந்துச்சு. வெளிப்படைத்தன்மையோட ஆதரவிக்கிறேன் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்றதுல மகிழ்ச்சி. இனி எல்லாரும் போய் அந்த காணொலி பாருங்க, பார்க்காத ஒரு வழி அழைச்சிருந்தீங்கன்னா போய் பாருங்க. இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இதே போல ஒவ்வொரு தமிழ் தேசியவாதியும் தேர்தல் சமயத்தில் ஆயிரம் கருத்து முரண் இருக்கட்டும். உங்களுக்கு நாம் தமிழர் கட்சி அப்படி செய்யுது, நாம் தமிழர் கட்சி இப்படி செய்யுதுன்னு பலர் பேசுறாங்கல்ல, தாராளமாக பேசிக்கங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் தமிழ் தேசியத்துக்குள்ள கருத்து விவாதங்கள் வர வரதான் தமிழ் தேசிய அரசியலுங்கிறது கூர்மையடையும், தாராளமாக பேசுங்க. ஆனால் உங்களுக்கு எவ்வளவு கருத்து முரண் இருந்தாலும் தேர்தல் சமயத்தில் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அந்த கட்சிக்கு நீங்கள் வெளிப்படைத்தன்மையோட ஆதரவு கொடுக்குறது உங்களுக்கு என்ன வருத்தம்? நாங்கள் தேர்தல் அரசியலே புறக்கணிக்கிறோம்னு சொன்னால் எப்படி நீங்கள் அதிகாரத்தை பெறுவீங்க? அதிகாரத்தை பெறாமல் கடைசி வரைக்கும் போராட்டம் பண்ணிட்டே இருப்பீங்களா? இன்னைக்கு அதிகாரம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அம்பேத்கர் சொல்ற மாதிரி அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. அப்போ அந்த அதிகாரத்தை நோக்கி நகராமல் இருந்தீங்கன்னா என்ன எப்படி இருக்கும்? இன்னைக்கு ஒரு தமிழ் தேசிய கட்சியை கட்டமைக்கிறது சாதாரண விஷயமா? உண்மையாகவே முடியாதுங்க. ஒரு ஒன்றியத்தை கட்டமைக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நாக்கு தள்ளிரும், அவன் கொடுக்குற பிரச்சனை இருக்கே மாதிரி ஏன்டா கட்சி ஆரம்பிச்சுன்னு அளவுக்கு நம்ம ஆயிடுவோம். ஆனால் இன்னைக்கு இயற்கையாகவே நம்முடைய நாம் தமிழர் கட்சி என்பது வளர்ந்து வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது, வளர்ந்துருச்சு. இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி சொன்னா, நாம் தமிழர் கட்சிங்கிற பேரை சொன்னா, seeman உங்கிற பேரை சொன்னா தெரியாத மக்கள் இல்லை, இளைஞர்கள் இல்லை. அப்படி இருக்கப்ப இப்படி ஒரு கட்சியை ஏன் வெளிப்படைத்தன்மையோட வந்து தமிழ் சக தமிழ் தேசியவாதிகளை ஆதரவு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? நீங்க உண்மையில் தமிழ் தேசியவாதி தானாங்கிற சந்தேகம் நமக்கு வருது. ஏன்னா தமிழ் தேசியவாதியாக இருந்தால் வெளிப்படைத்தன்மையோட ஆதரவு கொடுத்துருப்பாங்க. நீங்க என்ன செய்றீங்க? சாதி அமைப்புகளுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க. நான் ஒரு சமூகமா இருப்பேங்க, என் சமூகத்துக்காரன் வந்து ஒரு போட்டிடுவான் பிஜேபி வேட்பாளராக, அவனுக்கு ஆதரவு கொடுக்குறேங்கிறது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். நீங்க தமிழ் தேசியவாதின்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க, வெளியெல்லாம் அசிங்கமா இருக்கு. தயவு செஞ்சு நீங்க தமிழ் தேசியவாதி வெளியே சொல்லிட்டே இருக்காதீங்க. தமிழ் தேசியவாதிகளுக்கு இழுக்கு எப்படி அது எப்படி வரும்? ஒரு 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 மதத்தை சார்ந்தவனா இருப்பான், அவன் வந்து தமிழ் தேசியவாதின்னு சொல்லிட்டு இருப்பான். அவன் மதத்தை சார்ந்தவனுக்கு திமுகலையோ இல்லை அதிமுகலையோ இல்லை பாஜக ஏதோ ஒரு கட்சிக்கு ஒரு கட்சியில் வந்து சீட்டு கொடுத்துருக்கான்னு வச்சுக்கலேன், அவனுக்கு ஆதரவு கொடுக்குது, அவருக்கு ஆதரவு அப்படின்னு. நீ எப்படி தமிழ் தேசியவாதியா இருப்ப?
எப்பா சொந்தக்காரன்றதால அவனுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடாது. கொண்ட கொள்கையில உறுதியா இருக்கணும். அவன் என்ன கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கான், அந்த கொள்கைக்கு உறுதியா இருப்பானா, அதுக்கு தான் ஆதரவு கொடுக்கணும். அவனுக்கு கடந்த கால வரலாறு என்ன, ஒரு கட்சியில் போய் சேர்றானா அந்த கட்சியோட வரலாறு என்ன, அது இந்த மண் சார்ந்து மொழி சார்ந்து இனம் சார்ந்து பேசுமா, இதுக்கு தான் ஆதரவு கொடுக்கணும். அப்ப இந்த ஒரு பகுத்தாய்வே இல்லாம நீ எப்படிங்க நீ தமிழ் தேசியவாதின்னு பேசிட்டு அலைறீங்க அலைறீங்க? எனக்கு புரியவே இல்லை. அதான் உனக்கு புரியவே இல்லை எனக்கு வெளிப்படையா. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே தமிழ் தேசிய அரசியல் தான் அதிகாரத்தில் இருக்க வேண்டும். எதிர்கட்சியா இருந்தா கூட இன்னொரு தமிழ் தேசிய கட்சி தான் எதிர்கட்சியா இருக்கணும். இன்னைக்கு எப்படி திமுக அதிமுக, திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இது போல இது போல ரெண்டு கட்சி இருக்கு பார்த்தீங்களா, ரெண்டுமே திராவிட கட்சி தான். இது போல இப்ப நீங்க நாம் தமிழ் கட்சியை நீங்க முதல்ல அதிகாரத்துக்கு ஏற்றுங்க. அதுல இருந்து ஒரு கட்சி பிரிஞ்சு வந்து ஒருத்தர் பிரிஞ்சு வந்து எவனோ ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சு அது ரெண்டா கட்சியா வந்தா கூட மகிழ்ச்சி. மாத்தி மாத்தி தமிழ் தேசியவாதிகள் வந்துக்கிறோம் பாருங்க, நமக்குள்ள அடிச்சுக்கிறோம் பாருங்க. ஏன்னா நீனு தலைவர் பிரபாகரன் சொல்லுவேன், நானும் தலைவர் பிரபாகரன் சொல்லுவேன். நீ தமிழ் தேசிய அரசியலை தூக்கி பிடிப்பேன், நானும் தமிழ் தேசிய அரசியலை தூக்கி பிடிப்பேன். நீ இந்த மண் சார்ந்து மொழி சார்ந்து இனம் சார்ந்து பேசுவேன், நானும் மண் சார்ந்து இனம் சார்ந்து மொழி சார்ந்து பேசுவேன். அப்ப எதிரியாக எதிர் தரப்பு இருக்கக்கூடியவன் கூட தமிழ்நாட்டில் நம்மாலா இருக்கணுங்கிறத மட்டும் மறந்து தொலைஞ்சிடாதீங்க. பாஜகவிற்கும் காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஆதரவு கொடுத்து என்னத்தரா கிழிக்க போறீங்க? இது வரைக்கும் என்னத்தை கிழிச்சிருக்குங்க? அது கடந்த கால வரலாறுங்கிறது நல்லா தெரியுது. அதி அதாவது திமுக சரியில்லை அதிமுக கொடுப்போம், பாஜக சரியில்லை காங்கிரஸ் கொடுப்போம். இல்லை யோக்கியவன்களா இவங்கெல்லாம்? நீ என்ன அரசியல் தமிழ் தேசியவாதி பேசிட்டு இருக்க நீ? அப்புறம் வெக்கம் இல்லாம தயவு செஞ்சு இப்படி பேசுறவன் தமிழ் தேசியவாதின்னு சொல்லிட்டு தலைறாங்க வெளியே. அப்புறம் பொதுவாக சில சில மத மதத்தை சார்ந்தவர்கள் எங்க சமூகம் எங்க சமுதாயத்திற்கு எங்க மதத்திற்கு இவங்க தான் பாதுகாப்பு. பேரை குறிப்பிடலப்பா, பொதுவாக சொல்றேன், எந்த மதமாக வேணா இருக்கட்டும், எந்த மதமாக வேணா இருக்கட்டும் சொல்லிட்டேன். அப்ப இவங்க தான் பாதுகாப்பு. அப்ப கொள்கை கடந்து இவர்களுக்கு இந்த கட்சிக்கு ஆதரவு கொடுத்தால்தான் எங்களுக்கு வேலை செய்வாங்க. கடந்த காலம் அவங்க செஞ்சதெல்லாம் அவங்களுக்கு பத்தலையா? செஞ்சதெல்லாம் பத்தலையா? ஏன் இப்படி மூளை மழுங்கியா இருக்கீங்க? எனக்கு புரியவே இல்லை. இங்க பாருங்க, இந்த ஊர்ல வந்து இந்த ஒரு தர்மகர்த்தா மாதிரி ஒவ்வொரு ஊருக்கு இருப்பான். ஒரு ஒரு பெரிய ஆள் மாதிரி, நான் தான் பெரிய ஆள், நம்ம ஊருக்காரங்களாம் நான் சொல்றதுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு மாதிரி இருப்பான். முதல்ல அவன் சொல்றதை கேட்காதீங்க. உன் உன் அறிவுக்கு, இளைஞர்கள்ட்ட சொல்றேன் நான், உன் அறிவுக்கு உன் புத்திக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யி. இவங்க சொல்லிட்டான்றக்காண்டு செய்யாத. நீ அவன் சொல்லிட்டானா அவர் காசு வாங்கியிருக்கலாம்ல, காசு வாங்கியிருக்கலாம்ல, ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்து, எப்பா ராஜா உன் பின்னாடி கூடிய கூட்டத்தை அப்படி நம்ம ஓட்டு போட்டு சொல்லிப்பான்னா வாங்கியிருக்கலாம்ல, வாங்கியிருக்கே மாட்டான்னு சொல்ல வரியா நீ? அவர் வாங்கியிருப்பாரு, அவருக்கு புரோஜனம் இருக்கு, ஓட்டு போட சொல்றாரு. நீ வாங்கலப்பா, நீ வாங்கவே இல்லை. ஐயா சொல்லிட்டாரு கொய்யா சொல்லிட்டான்னு இருக்கா, நீ ஓட்டு போடுவ. அது சரியா? அது சரியா? அதை செய்யாதீங்க, அதை செய்யாதீங்க. ஒவ்வொரு இளைஞர்களும் தன் மதம் சார்ந்த அமைப்புக்கு ஓட்டு போடுறேன், தன் சாதி சார்ந்த அமைப்புக்கு ஓட்டு போடுறேன்னு போட்டு தொலையாதீங்க. தமிழ் தேசிய அரசியலுக்கு வலிமைப்படுத்துங்கள். நாற்பது தொகுதிகளையும் தனித்து நிற்கிறது நாம் தமிழர் கட்சி. நீங்க ஏங்க நாம் தமிழ் கட்சிக்கு ஓட்டு போட்டோம்னா அங்கே எப்படி இருந்தாலும் பாஜக காங்கிரஸ் ஏதோ ஒன்று வரப்போகுது. அப்படி எதுக்கு நாம் தமிழ் கட்சிக்கு ஓட்டு போட்டு என்னங்க சேர்ப்புது கேட்குறீங்களா? டேய், இந்த இந்த மாநிலத்துடைய உரிமை சார்ந்து தமிழர்களுடைய நலன் சார்ந்து பார்லிமெண்ட்ல குரல் கொடுக்கக்கூடிய ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா, இருப்பாங்க அப்படின்னா நாம் தமிழ் கட்சிக்காரன் தான் இருப்பான். நான் கேட்குறேன், இப்போ ஒரு சின்ன எடுத்துக்காட்டு பேசுறேனே.
கார்த்தி சிதம்பரம் எம்பியா இருந்தாப்புல, எங்க சிவகங்கை தொகுதியுடைய எம்பி. கர்நாடகால இருந்து கர்நாடகா ஆளுகின்ற கட்சியாக காங்கிரஸ் கட்சி இருக்கு. கர்நாடகால இருந்து ஒரு ஒரு சொட்டு தண்ணி தர மாட்டோம் அப்படின்னு கர்நாடக அரசு சொல்லுது. திமுக அரசு என்ன செய்யுது? ஒன்றும் பண்ணல, வாயில பிளாஸ்டிக் ஒட்டிட்டு பேசாம இருக்கு. சரிங்களா? இப்ப சிவகங்கையுடைய நாடாளுமன்ற தொகுதியுடைய எம்பியா இருக்கக்கூடிய கார்த்தி சிதம்பரம் அவர்கள் இதுக்கு வாய் திறந்து பேசியிருப்பாரா? அவங்க கட்சி தான் ஆளுது. இல்ல இல்ல அதெல்லாம் சரி சரிப்பட்டு வராது, பஞ்சாயத்து பண்ணி பகிர்ந்து கொடுங்க, என் தமிழ் தமிழ் மாநிலத்திற்கு தமிழ்நாட்டிற்கு நீங்க வந்து தண்ணியை கொடுக்கறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? வாய் திறந்துருப்பாரா? வாய் திறந்துருப்பாரா? இதுக்கு தாண்டா ஒரு தமிழ் தேசியவாதி வேணுங்கிறது. அவங்க கட்சிக்காரனாவே இருந்தா கூட தமிழர் நலன் சார்ந்து பேசுறப்ப பேச மாட்டான், பேச மாட்டான். என் கட்சிக்காரன்ட்ட சொல்லி பஞ்சாயத்து பண்ண எனக்கு என்ன வலிக்குது, ஏன் பேசுறதுக்கு என்ன? அப்ப மாநிலம்னு வர்றப்ப காங்கிரஸ் கட்சி என்பது அவங்க மாநில நலன் சார்ந்து சிந்திக்குது. ஆனா இந்த காங்கிரஸ் கட்சி இருக்கு, தமிழ்நாட்டுக்குரிய காங்கிரஸ் கட்சி, இந்த காங்கிரஸ் கட்சி மாநில நலன் சார்ந்து சிந்திக்குதா? தமிழ்நாட்டுக்குரிய கட்சி, டேய் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி அந்த மாநில நலன் சார்ந்து சிந்திக்கிறதுலடா, பேசுறது இல்லடா, கொடுக்க மாட்டேங்குதுல தண்ணி. இதே போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணுது? என்ன செஞ்சிருக்கா? திமுக தான் பண்ணிருக்கா? அதிமுக தான் பண்ணிருக்கா? இருபது தமிழர்களை மரவெட்ட போயிட்டான்னு சொல்லி சுட்டு போட்டாங்களே சந்திரபாபு நாயுடு அரசு. அப்ப என்ன புடிங்கிட்டு இருந்துச்சுங்கிற ஒரு கேள்வி வரும்ல. என்ன குரல் கொடுத்தீங்க? இப்போ சமீபத்தில் நம்ம நம்ம ஆந்திரா டோல்கேட்டில் தமிழ்நாட்டை சேர்ந்த சட்டக்கல்லூரி மாணவர்களை அடிச்சு விரட்டினாங்களே, திமுக இருந்து தமிழ்நாடு அரசிட்ட இருந்து வந்த கண்டனம் என்ன? என்ன சொல்லி அடிச்சிருக்காங்க தெரியுமில்ல? சட்டக்கல்லூரி மாணவன் அவன் பொறுக்கி போய் கிடையாது, இவங்கள சட்ட சட்டம் படிக்கக்கூடியவனே அடிச்சு விரட்டினாங்களா இல்லையா? வாய் திறந்துச்சா? இதே போல முல்லை பெரியாற்று பிரச்சனைக்கு தமிழ் பெண்கள் கேரளாவில் மானபங்கப்படுத்தப்பட்டார்கள். இங்கே இருக்கக்கூடியவங்க நம்ம தமிழங்க தான் செஞ்சோமா? எவனே ஒன்றும் நம்ம பண்ண மாட்டோம், நம்ம அறத்தின் வழி வாழக்கூடியவன். அங்க படுத்தப்பட்டார்கள், மானபங்கப்படுத்தப்பட்டார்கள். இங்க இருந்து வலுவான குரல் எழுந்ததா? முதல்ல இப்படி செஞ்சு இப்படி சம்பவம் நடந்திருக்கு அவனுக்கா தெரியுமா? காவேரி தண்ணி தர மாட்டான்றக்காக நம்ம ஆள் போறாங்க, கா லாரியில வேலைக்கு போகக்கூடியவன், இந்த சவாரிக்கு போகக்கூடியவன், அவனை மறைச்சு அடிக்கிறது உடைக்கிறது கர்நாடகாவில். இப்படி இப்படி செஞ்சுட்டு இருக்கிறது யாரு? இதை பற்றி பேசுவதற்கு உனக்கு நாதி இருக்கா? நான் தமிழ் தேசியத்தை விட்டா, நாம் தமிழ் கட்சியை விட்டா உனக்கு நாதி இருக்காடா? தமிழ் தேசியவாதி பேசுவாங்க, நாம் தமிழ் கட்சி பேசுவான், வேற எவன் பேசுவான்? அப்ப தமிழ் தேசிய அரசியல் என்பது முதல்ல தமிழர் நலனுக்கு. அதுக்காக இங்கே இருக்கக்கூடிய பிறமொழி பிறமொழியாளர்கள்லாம் அடிச்சு விரட்டுறோம்னா அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையவே கிடையாது. நாங்கள் என்ன சொல்றோம்னா, எங்களுடைய மண் இது, இந்த மண்ணில் தமிழர் அதிகாரத்திற்கு வர வேண்டும். அதிகாரத்தில் இல்லாமல் இருக்கிறதுனால தான் பல பேர் சேட்டை கட்டுறான். இன்னைக்கு கச்சத்தீவு எடுத்துக்க, கச்சத்தீவை கொடுத்தது எந்த ஆட்சி காலத்துல? காங்கிரஸ் ஆட்சி காலத்துல. இன்னைக்கு திமுக கச்சத்தீவை மீட்பா மீட்பான்னு சொல்லிட்டு எப்படி மீட்ப? எப்படி செஞ்சு மீட்ப? அன்னைக்கு கொடுக்குறப்ப என்ன இது பண்ணிட்டு இருந்த? ஒரு கேள்வி வருதுல. அன்னைக்கு தெரியாம கொடுத்துட்டாங்கன்னா தெரியாம கொடுத்துல போடா, என்னை மதிக்கல நீ, உன் கூட நான் கூட்டணி வைக்க வைக்காம இருந்தீங்களா காங்கிரஸ் கூட? இப்போ வரைக்கும் இருக்கீங்க. அப்ப நம்மளை முழுக்க முழுக்க ஏமாற்றுறது மக்களே. நீட் தேர்வு இருக்குல்ல மக்களே, கார்த்தி சிதம்பரம் வந்து சொல்றாரு, காங்கிரஸை சேர்ந்த கார்த்தி சிதம்பரம் நான் ஆதரிக்கிறேங்கிறாப்புல, நீட் தேர்வை நான் ஆதரிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, விமான நிலையத்தில் பேசியிருக்காரு. ஆனா திமுக அன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் என்ன சொல்லுது? நீட் தேர்வை எதிர்ப்போம். எப்படி எதிர்ப்பீங்க? நீட் தேர்வை தடை செய்வீங்க. எப்படி எப்படி தடை செய்வீங்க? மத்தியில் நம்முடைய கூட்டணி கட்சி ஆட்சி வந்துவிட்டால் நீட் தேர்வை ரத்து செஞ்சு விடலாம். கார்த்தி சிதம்பரம் என்ன சொல்றாரு தெரியுதா உங்களுக்கு? நீட் தேர்வை ஆதரிக்கிறாப்லையா? ஆதாரம் இருக்கு, நான் போய் சொல்லல, போட்டு வரேன் பாருங்க.
எதுக்கு நீட்டுக்கா?
இல்லை, என்னை பொறுத்தவரை நான் நீட்டை வரவேற்கிறேன். நான் நீட்டை வந்து எதிர்க்கவில்லை. இது வந்து அரசியல் கட்சி தலைவர்கள் மத்தியிலே வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்தவரை நீட் எக்ஸாம் மூலமாக மருத்துவக் கல்லூரியிலே இடம் தருவது முறையானதுதான்.
அப்ப முழுக்க முழுக்க மக்களே அத்தனை பேரும் தமிழர்களை ஏமாற்றி பிழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்மவர்கள் இந்த மண்ணை உயிராக நேசிக்கக்கூடியவர்கள் அதிகாரத்திற்கு வந்தால் மட்டும்தான் நமக்கான ஒரு விடிவு காலம். நம்ம வந்து மத்தியில் ஆட்சிக்கு வந்துடும்னா நான் சொல்லலை, இங்கே உரிமை சார்ந்து நமக்கு பிரச்சனைனா குரல் கொடுப்பதற்கு யார் இருக்கா? திருமாவளவன்ட்ட போய் கேளுங்க, விசிகாட்ட போய் கேளுங்க. எதுக்கு நீங்கள் ரெண்டு சீட்டு கொடுக்குறாங்கன்னு வாங்கிட்டு வாங்கிட்டு இருக்கீங்கன்னா, விசிகாவுடைய பலம்ங்கிறது வேற. ஏன் ரெண்டு சீட்டுக்காக போய் நிற்கிறீங்க? அவங்களாம் ஒரு பெரிய இதா நீங்கள் தனிச்சு நிற்கலாமே கேட்டா இல்லை இல்லை, அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நமக்கு அதிகாரம் முக்கியம், அதிகாரத்தில் இருந்தால் தான் நல்ல நம்ம மதிக்கிறான், இதான் உண்மை. அப்போ தமிழ் தேசிய அதிகாரத்துக்கு வந்தால் தான் தமிழர்களே முதல்ல தமிழருக்கான நலன்கிறது இங்கே வந்து உறுதி செய்யப்படும். இதை மனதில் வைத்துக்கொண்டு எவன் பேச்சையும் கேட்காம எங்கள் எங்கள் ஊருக்கார தலைவர் சொல்லிட்டாரு, எங்களுடைய மதத்தோட தலைவர் சொல்லிட்டாரு, எவன் பேச்சையும் கேட்காதீங்க. முதல்ல சிந்தித்து செயல்படுங்கள். நீ ஒன்றும் இல்லை, நாம் தமிழ் கட்சிக்காரர் எவ்வளோ வாய்க்கிலேயே பேசுகிறாங்களே, இவங்க வந்து நல்லா செஞ்சிருவாங்களா அப்படிங்கிற இது நினைக்கிறியா? ஒன்றும் இல்லைப்பா. உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய நாம் தமிழ் கட்சிக்காரங்க இருப்பாங்கல்ல, அவங்க இந்த இடம் ஏழு நாள் இருக்குது பரப்புரை செய்வாங்க, ஓட்டுக்கு போட்டு போடுங்க ஓட்டு போடுங்க. அவங்க கூட நீ ஒரே ஒரு நாள் மட்டும் போ, ஒரே ஒரு நாள் போப்பா. காலையில் எந்திரிச்சதுலேருந்து நாம் தமிழ் கட்சிக்காரங்க மாலையை வந்து பரப்புரை தொடங்கி காலையில் தொடங்கி மாலையில் முடிக்கிற வரைக்கும் என்னெல்லாம் பண்ணுறாங்க, யாரெல்லாம் பரப்புரை செய்கிறாங்க, அவங்களுக்கு வந்து பணம் எதுவும் கொடுக்கப்படுதா, இல்லை வேலையை விட்டுட்டு வராங்களா, அவங்களுக்கு எந்த மாதிரியான நெருக்கடிகள் இருக்குது களத்தில், குடும்பத்திலேருந்து எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அதை தாண்டி எதனால் நிற்கிறாங்க, வேகாத வெயிலில் போய் வந்து நாயாக சாகுறாங்களே, எதற்காக அப்படி செய்கிறாங்கிறத நீ ஒரு நாள் ஒரே ஒரு நாள் மட்டும் நீ பயணித்து தெரிஞ்சுக்கிட்டுச்சுக்குவேன். நான் சத்தியமாக சொல்கிறேன், நாம் தமிழ் கட்சியை தவிர்த்து நீ எவனும் ஓட்டு போட மாட்டேன். அதே போல் திமுக காரங்க கூட போ, காங்கிரஸ் காரங்க கூட போ, பிஜேபி காரங்க கூட போ, அதிமுக காரங்க கூட போ, எல்லா எல்லா கட்சிக்காரங்க கூட ஏழு நாள் இருக்குல்ல, ஒவ்வொரு நாள் பயணிச்சு பாரு, உனக்கு தெரியும் யார் சரியானவர்கள். இவங்க வந்து யார் வந்தால் நம்ம நாடு வந்து உருப்படும். நீ ஒரு மதமாகவே நின்றா கூட உன் மதத்தை வணங்குவதற்கு, உன் உன்னுடைய வழிபாட்டு வழிபாட்டை வந்து நீ வழங்குவதற்கு, வழிபாட்டை செய்வதற்கு, அதை பாதுகாக்கக்கூடிய அரசியலாகவும் தமிழ் தேசிய அரசியல் தான் இருக்கீங்க. இங்கே நம்மளுடைய கோட்பாடு என்ன தெரியுமா? உன் மதம் சிறந்தது வழிபடு, என் மதமும் சிறந்தது வழிபடு தான். இதான் நம்ம தமிழர்களுடைய கோட்பாடு, தமிழ் தேசிய அரசியல் கோட்பாடு. இதை புரிஞ்சுக்கோங்க. எளிமையாக சொல்லிட்டேங்க, அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே சொல்றதுலாம் ஒன்றும் கிடையாதுங்க. நான் மதம் எங்கள் மதத்தை பாதுகாக்கணும், அதுக்காக இவங்க கூட்டணிக்கு ஆதரவு ஆதரவு தெரிவிப்போம். இல்லை இல்லை எங்கள் ஜாதியை பாதுகாக்கணும், அதுக்காக இவங்களுக்கு கூட்டணி தெரிவிப்போம்னா, நீ வந்து தயவு செஞ்சு நீ தமிழ் தேசிய அரசியல் பக்கமே வந்தாதுப்பா. நீ வந்தினா இங்கே தமிழ் தேசியவாதிகளுக்கும் இழுக்கு, இந்த மாதிரி ஒருத்தனா தமிழ் தேசிய அரசியல் இருக்காங்கிறது எங்களுக்கு அசிங்கம், தயவு செஞ்சு வந்துடாத. அப்படியே மதத்தையும் ஜாதியை கட்டி பிடிச்சி செத்துப்போ. தமிழர் ஓர்மை பேசக்கூடியவர்கள், தமிழர் நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடியவர்கள் வரக்கூடிய காலத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு செலுத்துங்க அப்படின்னு வெளிப்படையாக பேசுங்க, செய்யுங்க.
கல்லூரி மங்கா மாதிரி இருந்துக்கிட்டு நான் ஒரு அமைப்பு வச்சிருக்கேன், வெளிப்படையாக சொல்றேன், எனக்கு என்ன இருக்கு, கல்லூரி மங்கா மாதிரி அப்படியே நான் அமைப்பு வச்சிருக்கேன், நானும் பெரிய தலைவராக சொல்லிட்டு இருக்கிறத விட தலைவராக இருக்கக்கூடியவருக்கு தகுதி என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதிகாரத்துக்கு வந்து விட்டால் ஒன்று உன்னுடைய தமிழ் தேசிய அரசியல் அதிகாரத்துக்கு வந்துச்சா நீ என்ன வேணா பண்ணிக்கலாமாப்பா. நீ அமைப்பு வச்சுக்க, நீ தனியாக வச்சுக்க, ஒரு யூடியூப் சேனல் நடத்திக்க, இல்லை வேற ஏதோ ஒன்று வச்சுக்க. தமிழ் தேசியவாதிக்குள்ளே சண்டை போட்டுக்கிறோம், நம்மளே அடிச்சுக்கிறோம், உருண்டுக்கிறோம். ஆனால் முதல்ல தமிழ் தேசிய அரசியல் மேலே வரணுமே, அதுக்கு முதல்ல வழி செய்யுங்க. இதான் மக்கள் விஷயம். பார்ப்போம், மீண்டும் ஒரு நாள் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இதை பற்றி உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள்.